Kungumam T V ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த காணொளியில் நாம் பைரவரை பற்றியும் பைரவருக்கு பிடித்த விஷயங்களைப் பற்றியும் பைரவரை எப்படி வழிபட வேண்டும் என்பதைப் பற்றியும் பார்க்கப் போகிறோம். சிவபெருமானின் அவதாரங்களில் ஒரு அவதாரம் பைரவர் அவதாரம். சிவனின் ருத்ர ரூபம்தான் பைரவர். சிவனின் சக்தி வாய்ந்த ருத்ர வடிவமான பைரவர் ஆடைகள் எதுவுமில்லாமல் பன்னிரு கைகளுடன் நாகத்தை பூணூலாகவும் சந்திரனை தலையில் வைத்தும் சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் ஆகிய ஆயுதங்களைத் தாங்கியும் நிர்வாண ரூபமாய் காட்சி தருபவர். சூலாயுதம், பாசக்கயிறு, அங்குசம் போன்றவை பைரவரின் ஆயுதங்கள். பைரவர் சிவனின் அறுபத்து நான்கு திருமேனிகளுள் ஒரு திருமேனி. இவர் வைரவர் என்றும் அழைக்கப்படுகிறார். பைரவரின் வாகனமாக நாய். இதனால் தமிழ்நாட்டில் நாய்களை பைரவராகவே மக்கள் கருதுகின்றனர். பைரவரை சுவர்ண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், கால பைரவர், உக்ர பைரவர் என்றெல்லாம் அழைக்கின்றார்கள். பஞ்சகுண சிவமூர்த்திகளில் பைரவர் வக்ரமூர்த்தி என்றும் அறியப்பெறுகிறார். கால பைரவர் சிவனின் ருத்ர ரூபமாக இருப்பவர். ஒவ்வொரு சிவன் கோயிலின் வடகிழக்குப் பகுதியில் நின்ற கோலத்தில் காட்சி தருபவராகவும் பன்னிரண்டு ராசிகள், எட்டு திசைகள், பஞ்சபூதங்கள், நவகிரகங்களையும் காலத்தையும் கட்டுப்படுத்துபவராகவும் கூறப்படுகிறார். பைரவரை வழிபட்டால் பல யோகங்களும் தடைகளும் நீங்கும் என்பது நம் முன்னோர்களின் நம்பிக்கை. பைரவரை வழிபடும் முறை: கால பைரவருக்கு செளமுக விளக்கு ஏற்றி வழிபடலாம். பைரவருக்கு பிடித்தமானது சந்தனக்காப்பு. மேலும் இதில் புனுகு, அரகஜா, ஜவ்வாது, கஸ்தூரி, கோரோசனை, குங்குமப்பூ, பச்சை கற்பூரத்தை சேர்த்து பைரவருக்கு காப்பு சாற்றலாம். பைரவரை காலையில் வழிபட்டால் நோய் நீங்கும். மதியம் வழிபட்டால் விருப்பம் நிறைவேறும். மாலையில் வழிபட்டால் பாவம் தீரும். இரவில் வழிபட்டால் வாழ்வு வளம் பெறும். தாமரை, வில்வம், தும்பை, சந்தன மாலைகளை பைரவருக்கு அணிவிப்பது சிறப்பு. செவ்வரளி, மஞ்சள், செவ்வந்தி, வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்வதும் சிறப்பு. கண்டிப்பாக மல்லிகையை தவிர்க்க வேண்டும். பைரவருக்கு சர்க்கரை பொங்கல், தயிர்ச்சாதம், தேன், செவ்வாழை, அவல் பாயசம், சம்பா அரிசி சாதம், பால் ஆகியவை மிகவும் பிடிக்கும். மேலும் மிளகு சேர்த்த உளுந்த வடை, தயிர் சாதம் ஆகியவற்றை நைவேத்தியமாக படைத்தும் வழிபடலாம். அனைத்து பழவகைகளையும் பைரவருக்கு படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. அடுத்த காணொளியில் பைரவரைப் பற்றி இன்னும் உங்களுக்கு தெரியாத பல விஷயங்களை தெரிந்து கொள்ளலாம். காத்திருக்கவும். நமது Kungumam T V சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் செய்து உங்கள் அன்பான ஆதரவை எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கிறோம். உடனடி அப்டேட்களுக்கு பெல் ஐகானை கிளிக் செய்யவும். நன்றி, வணக்கம்.